வருது tenth maths first சாப்டரில் எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஃபோரில் eighth sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ஏ ஈக்குவல் மைனஸ் ஒன்று கமா ஒன்று மற்றும் பி ஈக்குவல் ஜீரோ கமா ரெண்டு என்க. மேலும் f such that A to B ஆனது f of x equal a x plus b என வரையறுக்கப்பட்ட மேல்சார்பு எனில் ஏ மற்றும் பியை காண்க. இப்போ நமக்கு நமக்கு ரெண்டு கணம் கொடுத்துட்டாங்க. ஒன்று ஏன்னு கொடுத்துருக்காங்க, ஒன்று பி கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா மேல் சார்புன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. இப்போ இந்த கொடுத்துருக்க ஃபார்முலா வச்சு ஏவோட மதிப்பையும் பியோட மதிப்பையும் கேட்குறாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துருக்கிறத நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? ஏ என்னது மைனஸ் ஒன்று கம்மா ஒன்று, பி என்ன கொடுத்துருக்காங்க ஜீரோ கம்மா ரெண்டு. சரிங்களா? இதை வச்சு first f of x equal a x plus பியை வந்து அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் வந்து எக்ஸ்ன்றது வந்து அம்புக்குறி படத்தில் போடும்போது இது தேவைன்னா போட்டுக்கலாம். இது ஏன்னு எடுப்போம், இது பின்னு எடுப்போமா? அப்படின்னா மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று, இங்கே ஜீரோ இங்கே ரெண்டு, மைனஸ் ஒன்றுனா ஜீரோ, ஒன்றுன்னா ரெண்டு. சரிங்களா? சென்டர் இங்கே எஃப் போட்டுக்கோங்க அப்படி போகிற மாதிரி இருந்தால். அப்போது இதை பாயிண்டில் நம்ம எழுதுமா எப்படி எழுதுவோம்? இந்த புள்ளி வந்து மைனஸ் ஒன்று கமா ஜீரோன்னு ஒரு புள்ளி எடுப்போம், ஒன்று கமா ரெண்டுன்னு ஒரு புள்ளி எடுப்போம். சரிங்களா? இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னாலும் ஒய்ன்னாலும் ஒன்று தான். அப்போது ஃபஸ்ட்டு மைனஸ் ஒன்று கமா ஜீரோ என்ற புள்ளி வழி. ஃபஸ்ட்டு இந்த புள்ளி இது எக்ஸு, இது எஃப் ஆஃப் எக்ஸ்னாலும் ஒய்னாலும் ஒன்று தான். சரிங்களா? இந்த ஃபார்ம் அப்ளை பண்ணலாமா? எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக ஜீரோ ஈக்குவல் ஏ இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன்று ப்ளஸ் பியா. இப்போ ஆட் பண்ண என்ன வரும்? Zero equal a into minus ஒன்று மைனஸ் ஏ ப்ளஸ் பின்னு வருமா? சரி, மாற்றி எழுதிக்கலாம். Minus a plus b equal zero. சரிங்களா? இது வந்து ஒன்று சமன்பாடு அப்படின்னு கொண்டுக்கலாம். அடுத்து பாருங்கள், ஒன்று கமா ரெண்டு, மைனஸ் ஒன்று கமா ஜீரோன்ற ஒரு புள்ளி, அடுத்து ஒன்று கமா ரெண்டுன்ற புள்ளி. சரிங்களா? எந்த புள்ளி வழி? இப்போ சேம் இந்த புள்ளியும் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் அப்ளை பண்ணும்போது இது எக்ஸு, இது எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுப்போமா? எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னா ரெண்டு, அப்போ ரெண்டு ஈக்குவல் ஏ இன்ட்டு எக்ஸ்ன்னா ஒன்று ப்ளஸ் பின்னு வருமா? பெருக்கும்போது ரெண்டு இன்ட்டு ஏ இன்ட்டு ஒன்று ஏ ப்ளஸ் பி. இதை மாற்றி எழுதிக்கலாமா? ஏ ப்ளஸ் பி ஈக்குவல் ரெண்டு. இது சமன்பாடு ரெண்டு அப்படின்னு எடுத்துப்போம். அப்புறம் ரெண்டு சமன்பாடையும் ஈவன் பண்ணலாமா? இப்போது ஃபஸ்ட்டு ரெண்டாவது சமன்பாடு என்ன? ஏ ப்ளஸ் பி ஈக்குவல் ரெண்டு. அடுத்து ஒன்றாவது சமன்பாடு என்ன? Minus a plus b equal zero. இது நமக்கு புரியுமா? தேவை ப்ளஸ் அண்ட் மைனஸ் தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம்? First plus a minus a cancel ஆயிருமா? இங்கே ஒரு பி, இங்கே ஒரு பி, கூட்டினா ரெண்டு பி ஈக்குவல் ரெண்டு ஜீரோ. இப்போ ரெண்டு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜீரோவால் பெருக்குனாலும் வகுத்தாலும் ஜீரோ ஆயிரும், கூட்டினாலும் கழிச்சாலும் அதே நம்பர் தான் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த ரெண்டுங்க பெரு பெருக்கல் இருக்குது. இந்த பக்கம் கொஞ்சம் வகுத்தல் வருமா? இப்போ பி ஈக்குவல் ரெண்டு பை ரெண்டுன்னு வருமா? கேன்சல் பண்ணால் ஒரு ரெண்டு ரெண்டு ஒன்று வரும். பியோட மதிப்பு ஒன்று. இப்போ இந்த பி ஈக்குவல் ஒன்றை வந்து சமன்பாடு ஒன்று ரெண்டு இதெல்லாம் பதியிடலாம். சரிங்களா? பி ஈக்குவல் ஒன்றை சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. இந்த மாதிரி ஒன்று போட்டு ரவுண்ட் பண்ணாங்கன்னா அதுக்கு வந்து மீனிங் வந்து சமன்பாடு அப்படின்னு அர்த்தம். Minus A plus B equal zero. Minus A plus பியோட மதிப்பு என்ன? ஒன்று ஈக்குவல் ஜீரோவா? இந்த பக்கம் ப்ளஸ் ஒன் ஆக்கிறது இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் ஒன் ஆகுமா? இப்போ மைனஸ் ஏ ஈக்குவல் மைனஸ் ஒன்று. இப்போ மைனஸ் காமாக்கு தான் கேன்சல் பண்ணிடலாம். கேன்சல் பண்ணிட்டா ஏ ஈக்குவல் ஒன்று. இப்போ பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஏவோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம் ஒன்றுன்னுட்டு, பியோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ எழுதிக்கலாமா? ஏ கமா பி ஈக்குவல் ஒன்று கமா ஒன்று. இப்போது இந்த இடத்துல பாருங்கள், இந்த அம்புக்குறி படம் போட்டோம் பார்த்தீங்களா? இப்போது இந்த மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்றில் ஜீரோ ஒன்றில் ரெண்டு, சரிங்களா? இதை நம்ம படத்தில் போட்டோம். பட் சப்போஸ் இந்த மைனஸ் ஒன்று வந்து இந்த அம்புக்குறி படம் இப்படி கீழே ஒன்று மைனஸ் ஒன்றுல ரெண்டு இங்கே சைடில் கொடுக்குறோம் பாருங்கள். இந்த மாதிரி இந்த படம் இருந்துச்சுன்னா இது அதே போல் ஏ, இது பி. இப்போ மைனஸ் ஒன்று இருக்குது, ப்ளஸ் ஒன்று இருக்குது, ஜீரோ இருக்குது, ரெண்டு இருக்குது. மைனஸ் ஒன் டூ ப்ளஸ் ரெண்டு, ப்ளஸ் ஒன் டூ ஜீரோ, இந்த மாதிரி வந்துச்சுன்னா இதுக்கும் வந்து நம்ம போடணும். இப்போ நமக்கு இப்படி வருமா இப்படி வருமான்றது தெரியாது. ஸோ சென்டர் இது எஃப், இந்த புள்ளிக்கும் நம்ம எடுத்து எழுதிக்கலாம். ஏவோட மதிப்பு என்ன வருது, பியோட மதிப்பு என்ன வருது அப்படின்ட்டு. இப்போ நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் பார்த்தீங்கன்னா நமக்கு இது மேல் சார்பு தான். ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று தான். இந்த இடத்துலையும் பாருங்கள் ஒன்றுக்கு ஒன்று தான் இருக்குது. அப்போ இது மேல் சார்பு. இந்த மாதிரி இருந்தாலுமே இது மேல் சார்பு தான், சரிங்களா? இப்போ இதுக்கு இப்படி எடுத்ததெல்லாம் மைனஸ் ஒன்றுக்கு ரெண்டு வருமா? இப்படி ஒரு ஒரே பேஜில் இப்படி கோடு போட்டு ரெண்டு பக்கம் எழுதிக்கோங்க. அப்போ தான் புரியும் எப்படி மாற்றி எழுதுறது, எதாவது போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ என்ன வரும்? மைனஸ் ஒன்று கம்மா ரெண்டு என்ற புள்ளி வழியே, சரிங்களா? அப்போ என்ன வரும்? அப்ளை பண்ணால் சேம் இதே ஃபார்ம் அப்ளை பண்ண போகிறோம். இது இது எக்ஸ்னும் இது எஃப் ஆஃப் எக்ஸ்னாலும் ஒய்னாலும் ஒன்று தான். அப்ளை பண்ணலாமா? எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக அங்கே ரெண்டுன்னு வரும். ஈக்குவல் ஏ இன்ட்டு எக்ஸ்னு மதிப்பு மைனஸ் ஒன்று ப்ளஸ் பியா. இப்போ ரெண்டு ஈக்குவல் ஏ இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ஏ ப்ளஸ் பின்னு வருமா? இப்படி மாற்றி எழுதிக்கலாம். மாற்றி எழுதும் போது minus A plus B equal ரெண்டுன்னு வருமா? இது சமன்பாடு மூணுன்னு எடுக்க போகிறோம். அடுத்து பாருங்கள், இன்னொரு புள்ளி என்ன? ஒன்று கம்மா ஜீரோவா? ஒன்று கம்மா ஜீரோ என்ற புள்ளி வழியே. அப்போ என்ன வரும்? இங்கே எக்ஸு எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுப்போம். எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக அங்கே ஜீரோ வரும். ஈக்குவல் ஏ இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக ஒன்று ப்ளஸ் பியா ஜீரோ ஈக்குவல் ஏ இன்ட்டு ஒன்று ஏ ப்ளஸ் பி. இதை மாற்றி எழுதும் போது ஏ ப்ளஸ் பின்னு வருமா? ஈக்குவல் ஜீரோ. இது வந்து நாலாவது சமன்பாடு எடுக்க போகிறோம். இப்போ ரெண்டு சமன்பாடு ஏன் பண்ணலாமா? நாலாவது பாருங்கள், A plus B equal zero. அடுத்து மூணாவது சமன்பாடு பாருங்கள், minus A plus B equal ரெண்டு.
Divide by plus a minus a cancel ஆயிருமா? கேன்சல் இங்கே ஒரு பி இங்கே ஒரு பி, அப்போ ரெண்டு பின்னு வரும். ஈக்குவல் இங்கே நமக்கு அப்படி ரெண்டு ஜீரோ ரெண்டு இருக்குது, அப்போ ரெண்டு அப்படியே வரும். ஏன்னா ப்ளஸ்ஸாக மைனஸ் பண்ணால் அப்படியே வரும். கூட்டினாலோ கழிச்சாலோ நமக்கு வந்து மதிப்பு மாறாது. பெருக்கினாலும் வகுத்தாலும் மல்டிப்ளிகேஷன் டிவிஷன் வரும்போது மதிப்பு ஜீரோ ஆகிடும். இப்போ இங்கே பெருக்கல் இருக்க ரெண்டு இங்கே வகுத்தில் வரும். பி ஈக்குவல் ரெண்டு பை ரெண்டு. கேன்சல் பண்ணால் பியோட மதிப்பு ஒன்று. இப்போ இந்த பியோட மதிப்பை நாலு சமன்பாடு மூணு சமன்பாடு ரெண்டு எதுனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். பி ஈக்குவல் ஒன்றை ஒன்றில் பிரதியிட சமன்பாடு ஒன்றுன்னும் போது ஒன்று போட்டு ரவுண்ட் பண்ணால் அதுக்கு மீனிங் சமன்பாடு. சரிங்களா? Minus a plus b equal ரெண்டா, மைனஸ் ஏ ப்ளஸ் பியோட மதிப்பு ஒன்று ஈக்குவல் ரெண்டு. மைனஸ் ஏ ஈக்குவல் இந்த ப்ளஸ் வந்து போச்சா மைனஸ் ஒன்றா மாறுமா? அப்போ ரெண்டு ஈக்குவல் ஒன்றுன்ட்டு வருமா? மைனஸ் ஏ ஈக்குவல் கழிச்சா ஒன்று. நமக்கு ஏவோட மதிப்பு தான் வேணும். அப்போ இந்த மைனஸ் வந்து மைனஸில் பெருக்கும் போது ரெண்டு பக்கமும் பெருக்கிட்டாங்கன்னா மைனஸால் மைனஸு மைனஸு ப்ளஸ் ஆயிரும். அப்போ ப்ளஸ் ஏ ப்ளஸ்ஸும் மைனஸும் மைனஸ் ஆயிரும். அப்போ மைனஸ் ஒன்று. அப்போ இந்த மாதிரி வரும்போது நமக்கு மதிப்பு பார்த்தீங்கன்னா ஏ கமா பியோட மதிப்பு மைனஸ் ஒன்று கமா ஒன்று. சரிங்களா?